அனைவருக்கும் வணக்கம். என்னை பற்றிய வீடியோக்கள் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். வீடியோக்களோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வீடியோக்கள் எல்லாமே பார்த்துட்டு அதன் பிறகு இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். வேலூர் மாற்றுத்திறனாளி பள்ளியில் என்னை சேர்த்துட்ட பிறகு இனிமேல்ட்டு நம்ம இங்கே தான் இருக்க போகிறோன்றதை தெரிஞ்சுக்கிட்டேன். வீட்டு ஞாபகம் வரும்பொழுதெல்லாம் அழுவேன், பசங்களோடவும் பேசுவேன். இருந்தாலும் வீட்டு ஞாபகம் தான் எனக்கு அதிகமாகவே இருக்கும். தாத்தா வெள்ளிக்கிழமையில என்னை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவார். திங்கக்கிழமை ஆனால் மறுபடியும் ஹாஸ்டல்லே வந்து கூட்டிகிட்டு வந்து விட்டுருவாங்க. தாத்தாவை தவிர்த்து என்னை யாருமே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர மாட்டாங்க. ஒரு நாள் கிளாஸ் டைம் அப்போவே ஆயாவும் தாத்தாவுமே வந்திருந்தாங்க. ஆயா சொல்லியிருந்தாங்க, உன்னை பார்க்க ஒருத்தி வந்திருக்கா, அவகிட்ட நீ பேசவே கூடாதுன்னு சொல்லி என்னை வெளியே கூட்டிகிட்டு போகும்பொழுதே நான் தூரத்திலே கண்டுபிடிச்சிட்டேன். அம்மா வந்திருக்கிறத பார்த்துட்டேன். அம்மா அழுத பார்த்தோன்னே எனக்கு அழ வந்துடுச்சு. இருந்தாலும் நம்மளை கூட்டிட்டு போயிடுவாங்க அப்படின்ற ஒரு மனசுல ஒரு ஆசை. ஆனா என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு எல்லாருமே மறுபடியும் போயிட்டாங்க. அதுக்கப்புறமா நானும் பேபி கிளாஸ் எல்லாமும் முடித்தேன். அங்கே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டும் நான் முடிச்சிட்டேன். அங்கெல்லாம் கிளாஸ் எப்படி இருக்கும்னா ஒரே ஒரு ஹால் தான். அந்த ஹால்லேயே அங்கங்கே ஸ்க்ரீன் கட்டிட்டு இருப்பாங்க. அந்த ஸ்க்ரீனுக்கு உள்ளே தான் நம்மளோட கிளாஸே நடக்கும். ஒரு கிளாஸ்க்கு மினிமம் 4 பேர் இல்லை 5 பேர் இல்லை ஒரு ஒரு கிளாஸில் 7 பேர் 8 பேர் இருப்பாங்க. நான் இருந்த கிளாஸில் 5 பேர் தான். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டும் முடிஞ்சு எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சு முழாண்டு தேர்வு லீவு வந்துச்சு. அப்போது நம்ம எக்ஸாம் முடிச்சிட்ட பிறகு நம்மளோட மார்க்கெல்லாம் எல்லா கிளாஸ் போர்ட்லேயுமே எழுதி போடுவாங்க. என்னோட கிளாஸ்லேயும் என்னோட பேரெல்லாம் எழுதி போட்டிருந்தாங்க. என்னோட பேர் கடைசியில தான் இருந்துச்சு. அப்போ தாத்தா அதை பார்த்துட்டு, கடைசியில இருக்கிற உன்னோட பேரு முதல் இடத்துல வரணும், அது போல மார்க் அடுத்த டைம் எடுப்பியான்னு கேட்டு இருந்தாரு. அடுத்த டைம் நான் மார்க் எடுத்தனா இல்லையான்றது இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.